OS Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த 1924 அப்படின்றது பல சம்பவங்களுக்கு பல வரலாறுகளுக்கு நூற்றாண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி போன முறை நம்ம வைக்கம் போராட்டத்தை பார்த்தோம். கேரளாவில் கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களில் எல்லாரும் நடக்கிறதுக்கான உரிமையை பெற்று தருவதற்கு பெரியார் போய் போராடினார் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மிக முக்கியமான போராட்டம் திருநெல்வேலி பக்கத்தில் சேரன்மாதேவி அப்படின்ற ஒரு இடத்துல பரத்வாஜ் அப்படின்ற ஒரு ஆசிரமம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆசிரமத்தில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து உண்ணுகிற, ஒன்றாக சேர்ந்து படிப்பதற்கான உரிமையை பெற்று தருவதற்கு பெரியார் வந்து போராட்டம் பண்ணார். அந்த போராட்ட வரலாற்றை இப்போ பார்க்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
1924 British India அப்படின்னு பிரிட்டிஷ் ஆட்சி செய்துட்டு இருந்த நேரத்தில் இங்கே வந்து சுதந்திர போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது காங்கிரஸ் அப்படின்ற அந்த பேர் இயக்கம் வந்து சுதந்திரத்திற்காக ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கு இந்தியா முழுக்க. அப்படி இருக்கும்போது இங்கே மதராஸ் மாகாணத்தில் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக முன்னாடி பெரியார் இருக்கிறாரு. இப்போ வந்து பெரியார் வந்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவரும் சுப்பிரமணிய ஐயர் அப்படின்ற ஒருத்தரும் பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல நிறைய தலைவர்கள் உண்டு. அப்படி இருக்கிற தலைவர்களில் ஒருத்தர் வந்து வாவேஸ் ஐயர். அவர் வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்ற ஒரு அறிமுகமும் அவருக்கு உண்டு. அந்த வாவேஸ் ஐயர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த சுதந்திர போராட்ட உணர்வுகளை இளைய தலைமுறைக்கு நம்ம வந்து ஊட்ட வேண்டியிருக்கு. அது எப்படின்னா, கல்வியோடு சேர்ந்து தேசிய உணர்வை ஊட்டுகிற ஒரு முயற்சியை நம்ம செய்யணும், அதுக்காக ஒரு குருகுலம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. சொன்ன உடனேயே வந்து அப்போ திருவி கல்யாண சுந்தரனார் தமிழ்த்தென்றல் அவர் வந்து காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கார். வரதராஜல் நாயுடு அவர் காங்கிரஸில் இருக்கார். வரதராஜல் நாயுடு அவருடைய தமிழ்நாடு பத்திரிகையிலும் திருவிக்கா அவருடைய நவசக்தி பத்திரிகையிலும் இதுக்கான விளம்பரத்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தேசிய உணர்வுள்ள கல்வியை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு ஆசிரமத்தை வந்து தொடங்குறோம், இதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி விளம்பரத்தை கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் கல்லிடைக்குறிச்சியில் ஒரு ஆசிரமம் தொடங்கப்படுது. கல்லிடைக்குறிச்சி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற ஊரில் ஒரு ஆசிரமம் தொடங்கப்படுது. அந்த ஆசிரமம் கல்லிடைக்குறிச்சியில் ஒரு ஓராண்டு காலம் நடக்குது. இப்போ இந்த நடக்குது, இப்படி ஒரு ஆசிரமம் தொடங்குறோம்னு சொன்ன உடனேயே வரதராஜல் நாயுடு திருவிக்காலாம் விளம்பரம் பண்ண உடனே பெரியார் என்ன சொல்றாரு, எதுக்கு அவசரப்படுறீங்க, முதல்ல ஒரு ஆசிரமம் நடத்திட்டோம், எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கான உதவிகளை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்றார். இப்போ இந்த சூழல்ல ஒரு ஆண்டுகள் கல்லிடைக்குறிச்சியில் நடந்துட்டு இருந்த ஆசிரமத்தை இன்னும் கூட கொஞ்சம் அருகில கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த ஆசிரமத்தை சேரன்மாதேவி அப்படின்ற இடத்துக்கு மாத்துறது அப்படின்னு சொல்லி வாவேசையர் முடிவு பண்றார். முடிவு பண்ணிட்டு காங்கிரஸ் கமிட்டியை வந்து பார்த்து சொல்றாரு, இந்த ஆசிரமத்தை தொடர்ந்து நடத்தணும்னா நிதி வேணும், நிதி கொடுத்தாதான் ஆசிரமத்தை நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டியில திலகர் பேர்ல ஏகப்பட்ட நிதி வந்து குமிஞ்சிருந்தது. அதனால யார் பேருக்காவது இந்த மாதிரி ஆசிரமம் நடத்துறேன், கல் இது நடத்துறேன்னு சொன்னாக்கா கோவில் கட்டு ஏதாவது ஒன்றுத்துக்கு காங்கிரஸ்லேருந்து நிதி வாங்குறது அப்படின்றது வந்து இயல்பாக போச்சு. ஏன்னா நிதி நிறைய குமிஞ்சிருக்கு. அப்போ இந்த அடிப்படையில் வந்து கேட்ட உடனே அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளர் இருந்தால் பெரியார் என்ன சொல்றாருன்னா, நிதியெல்லாம் கொடுக்கலாம், முதல்ல வந்து நீங்கள் உங்கள் ஆசிரமத்தினுடைய விதிமுறைகள் என்ன அப்படின்ற அந்த விஷயங்கள் எப்படி நடத்துகிறீங்க, உங்களுடைய விதிமுறைகள் என்னன்ற அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, அப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்குள்ளாக அவர் இப்படி சொன்ன உடனேயே குமரன் பத்திரிகை, அப்போ இருந்த குமரன் பத்திரிகை, ஊழியன் பத்திரிகையிலெல்லாம் விளம்பரங்கள் போகுது. இந்த பத்திரிகைகள்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும். அப்போவே கப்பல் வழியாக வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும். ஏன்னா தமிழர்கள் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுறவங்களா தானே இருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களெல்லாம் உதவி பண்ணுறதுக்கு முன் வராங்க. இப்போ வைசு சண்முகம் செட்டியார் அப்படின்ற ஒருத்தர் பணம் கொடுத்து சேரன்மாதேவியில் ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்துல ஆசிரமத்தை தொடங்கிடுறாங்க. பரத்வாஜ் ஆசிரமம் அப்படின்னு அந்த ஆசிரமம் தொடங்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டிடம் அங்கே இருக்கு, பராமரிக்கப்பட்டு வருது. இப்போ தொடங்குறாங்க. அப்போ பெரியார் இப்படி சொல்றார். பெரியார் ஒரு பொதுச் செயலாளர், சுப்பிரமணிய ஐயர் அப்படின்றவர் இன்னொரு பொதுச் செயலாளர், ரெண்டு பேரும் தான் செக் சிக்னேட்டரியா இருக்காங்க. பெரியார் இப்படி சொன்னதுனால பெரியாருக்கு தெரியாம சுப்பிரமணிய ஐயர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி 10,000 ரூபாய் கொடுக்கறதா காங்கிரஸ்ல முடிவு பண்ணாங்க. அதுல 5,000 ரூபாய் முதல் தவணையாக வாவேஸ் ஐயர் பெரியாருக்கு தெரியாம வாங்கிட்டு போயிடுறார். இப்போ ஆசிரமம் போயிட்டு இருக்கு. பெரியாருக்கு இந்த தகவல் தெரிஞ்ச உடனே பெரியார் ரொம்ப கோபமாகறாரு. என்னது இது, நாம கொடுக்குறோன்னு தானே சொன்னோம், எப்படி நடத்துறாங்கன்னு அந்த முறைகளை விதிமுறைகளை வந்து நம்மகிட்ட கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கோபமாகறாரு. இப்போ இந்த சூழல் போயிட்டு இருக்கும்போது ஆசிரமம் நடந்துட்டு இருக்கு. ஆசிரமத்தில் நிறைய பேர் போய் அவங்களுடைய பிள்ளைகளை வந்து அங்கே சேர்க்குறாங்க. ஏன்னா கல்வி கற்றுக்கலாம், இன்னொன்று தேசிய உணர்வு, தேசப்பற்று இது வந்து அங்கே சொல்லித்தரப்படுதுன்னு சொல்லி எல்லாரும் அங்கே சேர்க்குறாங்க. இப்போ இந்த ஆசிரமம் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நம்ம வந்து ரொம்ப நேர்மையானவர்னு காமராஜரை சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தான் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் வந்து விவசாய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவர் வந்து முதல்வராக இருப்பார். வெள்ளிக்கிழமை ராத்திரி ஒரு ஊருக்கு போகிற பஸ்ஸை பிடிச்சி போய் அவங்க ஊரில் போயிட்டு சனி ஞாயிறு விவசாயம் பண்ணிட்டு திரும்ப ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி கிழமை திங்கக்கிழமை எங்கள் கோட்டைக்கு வந்து முதலமைச்சராக இருக்கிற விவசாயம் செய்து கொண்டே முதலமைச்சராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். மிக தூய்மையான நேர்மையான ஒரு மனிதர். அவருடைய மகனும் அங்கே படிக்கிறார். அவங்க விடுமுறைக்கு இங்கே வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மகன் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய மகன், நான் வந்து ஆசிரமத்துக்கு போகமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். விடுமுறை முடிச்சுட்டு ஏன் போகமாட்டேன் அப்படின்னு கேட்டால், அந்த ஆசிரமத்தில் தனித்தனி தண்ணி பானை வச்சுருக்காங்க, தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு தனித்தனி இடங்களில் சாப்பிட வைக்கிறாங்க, ஒன்றா உட்கார வைக்கிறதுல ஒரு முறை தண்ணி தாகம் எடுத்து அவங்க வச்சிருந்த இன்னொரு தண்ணி பானையில் நான் போய் அவசரத்துக்கு மொண்டு குடிச்சிட்டா அதனால என்னை கடுமையாக அடிச்சிட்டாங்க, அதனால் நான் ஆசிரமத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய மகன் வந்து மறுக்கிறார். ஐயோ அப்படியா நடக்குது, தேசிய உணர்வு சொல்லி கொடுக்குறோம், கல்வி சொல்லி கொடுக்குறோம்னு சொன்னாங்க, அந்த இடத்துல இப்படி பிரிவினை பாகுபாடு இருக்குதா அப்படின்னு சொல்லி உடனடியாக இதை நம்ம வந்து ஐயா கிட்ட சொல்லணும்னு சொல்லி பெரியாரை கூட்டு போய் பெரியார்கிட்ட சொல்லி, ஐயா இந்த மாதிரி காங்கிரசினுடைய நிதியில மக்களுடைய நிதியில நடக்கிற அந்த பரத்வாஜ ஆசிரமத்தில் இந்த பாகுபாடு இப்படி இருக்கு, என்னுடைய மகன் இப்படியா பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு, அதனால அவன் போகமாட்டேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி பெரியார்கிட்ட ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சொல்றார். பெரியார் உடனடியாக கோபமாய், இதனால தான் நான் சொன்னேன் எப்படி நடக்குது, ஏன்னா கல்வி கற்கிற இடங்கள்ல பாகுபாடு இல்லாமல் இருந்தா தான் அந்த குழந்தைங்க சமூகத்துக்கு வரும்போது ஒற்றுமையா இருப்பாங்க. அதனால உடனடியாக வாவேசையரை கூப்பிட்டு பெரியார் வந்து கேட்கிறாரு, இது இப்படி என்னது இது, ஒரு இடத்துல குழந்தைங்க படிக்கிற இடத்துல இந்த பாகுபாடை நீங்க வந்து சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு சமூகத்தில் எப்படி அவங்க ஒற்றுமையா நிற்பாங்க, அது தேசப்பற்றுக்காக இருக்கட்டும் எதுக்காகவும் ஒற்றுமையா நின்று எப்படி அவங்க வந்து இந்த சமூகத்துக்காக வந்து நிற்பாங்க, உழைப்பாங்க. அதனால நீங்க ஆசிரமத்துல ஒன்னா சேர்ந்து சாப்பிட ஒரே மாதிரி ஒன்னா இருந்து படிக்கிறதுக்கான சூழலை உருவாக்குங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு வாவேசையர் என்ன சொல்றாருன்னா, அந்த பாருங்க, இது வந்து திருநெல்வேலி ஜில்லா, இது ஆன்மீக மண், இங்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், போக போக அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி வாவேசையர் அதை நியாயப்படுத்துறார். அப்ப பெரியார் சொல்றாரு, பாகுபாட்டோடு தான் நீங்க கல்வி சொல்லி கொடுப்பீங்கன்னு சொன்னா அந்த பாகுபாடு உள்ள கல்வி நிலையம் தேவையில்லை. ஏன்னா அது அங்கேயே வந்து மேலே கீழேன்னு சொல்லி கொடுத்துருச்சானா அப்புறம் அது என்ன சொல்லி கொடுக்குது, அதுல என்ன தேசப்பற்று இருக்குது, அந்த கல்வி இவனுக்கு என்னத்து பயன்படும். ஒன்று, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக படிக்கிறதுக்கு ஒன்று பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா பாகுபாடோடு தான் இருப்பீங்கன்னா அந்த ஆசிரமத்தை இழுத்து மூடுங்க அப்படின்னு பெரியார் வந்து சொல்றார். இப்போ நிறைய பேர் வந்து பெரியாரை என்னன்னே தெரிஞ்சிக்காம பெரியார் வந்து இவர் அவரு கன்னடரு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ வாவேசையர் என்ன பண்றாரு, இந்த பாகுபாட்டை மாத்துறதுக்கோ திருத்துறதுக்கோ அவர் வந்து முன் வரல, மாறாக பெரியார் மேல ஒரு பெரிய பழியை வந்து தூக்கி போடுறாரு. என்னன்னா, இப்ப பெரியார் இப்படி சொல்லும் போது பெரியாரோட திருவிக்காவும் வரதராஜல் நாயுடு எல்லாருமே சேர்ந்துக்கிறாங்க. வரதராஜல் நாயுடு கடுமையாக இந்த பாகுபாடுள்ள கல்வி சூழலை எதிர்க்கிறார். இப்ப தான் செய்கிற இந்த பாகுபாட்டை மறைப்பதற்காக வாவேசையர் என்ன பண்றாரு, இது பாருங்க, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்குறோம் அப்படின்னு நாங்க முன்னெடுத்தா கன்னடரான பெரியாரும் தெலுங்கரான வரதராஜல் நாயுடு தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல் முதலில் தன்னுடைய அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்காக, தன்னுடைய அந்த சனாதன அந்த ஏற்றத்தாழ்வு முறையை மறைப்பதற்காக பெரியாரின் மீது மொழி சார்ந்த ஒரு சாக்கடை, ஒரு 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 சகதியை அள்ளி வீசுகிற ஒரு வேலையை வாவேசையர் செய்கிறார். அவர் தான் இதை தொடங்கி வைக்கிறார். இந்த போராட்டத்தின் மூலமாக அந்த ஆசிரமம் அதோடு இழுத்து மூடப்படுகிறது. நண்பர்களே, நீங்க நினைச்சுங்க, இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து படிக்கிறது அப்படின்ற ஒரு உரிமையை பெறுவதற்காக ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது, ஒன்னா சேர்ந்து படிக்கிறது, ஒரே குவளையில தண்ணி குடிக்கிறது, நாம் எல்லோரும் இங்க சமம் அப்படின்ற இந்த சமத்துவத்தை சொல்லி கொடுக்கிற இந்த முறை இருக்கு இல்லைங்களா, இந்த முறைக்கான முதல் விதையை 1924 பெரியார் சேரன்மாதேவி குருகுலத்தில் இருந்த அந்த பாகுபாட்டை எதிர்த்து போராடியதன் மூலமாக பெற்று தந்திருக்கிறார். தோழர்களே, இந்த மாதிரியான சமூக வரலாறுகள் குறித்த நிறைய ஆய்வு புத்தகங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. சேரன்மாதேவி குருகுல போராட்டம்ன்றது மிக நீண்ட நெடிய ஒரு போராட்டம். அதில் நிறைய பக்கங்கள் உண்டு. இதில் யாரெல்லாம் எதிரானாங்க? இப்போ வந்து வாவேசையர் வந்து இல்லை, இந்த பாகுபாட்டோடு தான் இருக்கும், ஏன்னா இது ஆன்மீக மண், ஆன்மீக மண்ணில் அப்படி இப்படி தான் இருக்கும், போக போக சரியாகும்னு சொன்னார் பாருங்க. அவருக்கு துணையாக சப்போர்ட் பண்றதா ராஜாஜி கூட நிற்கிறார், ராஜா கூட நிற்கிறார். பலர் வந்து அந்த உயர் சாதின்னு சொல்லப்படுகிற அவர்கள் கூட நின்று அந்த பாகுபாட்டை நியாயப்படுத்துறாங்க. இது கூடாது, பிழை அப்படின்னு பெரியார் கூட வரதராஜலு நாயுடு, திருவிக்கா போன்றவர்கள் இப்படி கூடாது, ஏன்னா கல்வி கற்கிற இடங்கள்ல பாகுபாடுன்றது நாளைய சமூகத்தை மிகப்பெரிய சீரழிவை நோக்கி கொண்டு போயிரும், எனவே கூடாது அப்படின்னு ரெண்டு அணியா நிற்கிறாங்க. சனாதனத்துல வந்து பாகுபாடை நியாயப்படுத்துது, கல்விக்கூடங்கள்ல பாகுபாட்டை நியாயப்படுத்துகிற ஒரு கூட்டம், பாகுபாட்டை எதிர்த்து சமத்துவத்தை வலியுறுத்துகிற ஒரு கூட்டம் என்ற ரெண்டு கூட்டம் நின்று இந்த போராட்டத்துல நிற்குது. அப்படி நிற்கும் பொழுதுதான் அப்படி நிற்கும் போதுதான் பெரியாரை மொழி சொல்லி குற்றப்படுத்துறாங்க. நாம் ஒரு வரலாற்றை ஒரு மனிதர் யாரோ சொல்ற கேள்வி முறையிலேருந்து ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்க கூடாது. அந்த வரலாற்றினுடைய ரூட், அதனுடைய வேர் என்ன, என்ன நடந்திருக்குதுன்னு சொல்லி தெரிந்து கொள்வதற்கு இப்படியான அறிமுகங்கள் நமக்கு பெரிய பாடமாக இருக்கும். ஏற்கனவே வைக்கத்தை பற்றியும் பெரிய ஆய்வு நூல்கள் தமிழ்லே வந்திருக்கு, நிறைய காணொளிகள் வந்திருக்கு. அதே மாதிரி சேரன்மாதேவி குறித்தும் நிறைய ஆய்வேடுகள், புத்தகங்கள் தமிழ்ல வந்திருக்கு, நிறைய காணொளிகள் வந்திருக்கு. இது அதற்கான முன்னுரையாக இருக்க வேண்டும். நாம் தேடி இது போன்ற வரலாற்றுகளை தெரிந்து கொண்டு நம்முடைய தலைமுறைக்கு இந்த வரலாறுகளை அறிமுகம் செய்வது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு சமூக வரலாற்று பக்கங்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.